பொட்டு தாலி மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஃபுல் செட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாரோட மாங்கல்ய கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. சேஃப்டிக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே டூ குட் குவாலிட்டிலையும் கொடுத்துட்ருக்கோம். கம்மியான ப்ரைஸ்க்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பெண்களுக்கு சரடு செயின் அப்படின்னா ரொம்பவே இஷ்டம். ஏன்னா எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக போட முடியாது. கோல்டே இருக்கிறவங்க கூட வெளியில் போகும்போது சேஃப்டிக்காக இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் செயின் தாங்க போட்டுட்டு போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இது எல்லாம் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குன்றதுனால நம்ம கண்டிப்பாக நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவல் ஆகப்பட்டது உடையாமல் ரொம்பவே அழகாக காப்பாற்றும். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியான நகைகள் தான் நம்ம நியூட்ரன்ஸில் கிடச்சிட்ருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அக்யூரேட்டாக கோல்டு மாதிரியே இருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவாகவே முறுக்கு செயின் டிசைன் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? முறுக்கு செயினில் கட்டிங் டிசைன்றது நம்ம அதிகமாக பாத்திரம் இருக்க மாட்டோம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நம்ம தேடினாலும் கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல கிடைக்காத ரொம்பவே வந்து ஒரு பெரிய பெரிய கடைகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த முறுக்கு செயின் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். கோல்டுக்கு நிகரான ஒரு முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு கட்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் குவாலிட்டிங்க. ஒரு நாலு சவரன் மதிக்கிற மாதிரியான திக்னஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பத்து பவுண்ட் திக்னஸில் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த தாலி பாருங்கள், ஃபுல் செட்டு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும் அப்படின்ற பட்சத்துலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது சரடு செயினை பொறுத்த வரைக்கும் முறுக்கு செயினில் இது நார்மல் முறுக்கு செயின். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த டிசைன் வந்து முறுக்கு செயினில் கட்டிங் செயின் கொடுத்துருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அது சரடு செயினில் பின்னல் சரடுன்னு சொல்லுவோம். எது உங்களுக்கு தேவைப்படுதோ அது நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அடுத்து கிறிஸ்டியன் தாலி செட்டு. ஸோ ஃபுல் செட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சேம் ரேட்டு தாங்க, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதில் உங்களுக்கு உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும் அப்படின்ற பட்சத்துலேயும் வாங்கிக்கலாம். சரடு செயின் மட்டும் வேணும் அப்படிங்கிற பட்சத்துலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல் செட்டாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கலாங்க. அடுத்து பாருங்கள், தொப்பத்தாலி டிசைனில் கட்டிங். அந்த தொப்பத்தாலியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு டிசைனில் வரும், கட்டம் கட்டமாக வருது இல்லையா, இந்த டிசைன்லேயும் வரும். பேக் சைடில் உங்களுக்கு தென்னங்கீத்து வேணுமா இல்லை நாமம் வேணுமா பட்டை வேணுமான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்லி வாங்குங்க. ஏன்னா இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு தென்னம்பூ வச்சுருக்கு இல்லையா, இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை நாமக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நாமம் வேணுனாலும் வாங்கிக்கலாம், பட்டை வேணுனாலும் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இந்த நெக்லஸ் செட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி மேட் ஃபினிஷிங்கில் ப்ரீமியமில் வந்துடும்.
இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாங்க. அதாவது உங்களுக்கு நான் சும்மாலாம் சொல்லலை, உண்மையாகவே ஒரு சாரி கட்டி இந்த ஜுவல்ஸ்லாம் நீங்கள் போட்டு போகிறீங்கன்னா சிம்பிளி சூப்பர்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நல்லா க்யூட்டாக கிராண்டாக எடுத்து காட்டுற அளவுக்கு ஒரு பிரமாதமான குவாலிட்டி தான். மினிமம் நீங்கள் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பேக் சைடில் உங்களுக்கு ரோப் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு செயின் போட்டு வேணும், பேக் செயின் போட்டு வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பொட்டுத்தாலி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ரெண்டு பொட்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்துலேயும் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பொட்டு போட்டிருக்கோம். ஒரு சிலர் வந்து ப பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு தாலிலே ரெண்டு பொட்டு கட்டுறவங்க இருக்காங்க. இதுலேயே வந்து மேலே அந்த டாட் வச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொட்டு தாலியும் கிண்ணி பொட்டுன்னு சொல்லுவாங்க, அதுவும் அவைலபிள் இருக்குது. அது வேணாலும் வாங்கிக்கலாங்க. பொட்டு தாலி வெரைட்டினுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது பொட்டு தாலியை பொறுத்த வரைக்குமே நிறைய வெரைட்டி அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எது தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். நல்லா சாலிடாக திக்காக உங்களுக்கு சூப்பராக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த கட்டிங் செயினில் இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங் தெரியுது பாருங்கள். குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து நல்ல ஒரு ஃபைன் ஃபினிஷிங்லேயும் கொடுத்துருப்பாங்க. அடுத்த சொக்கநாதர் மீனாட்சி தாலி, இது வந்து உங்களுக்கு அருணாக்குடி செயின், அதாவது பின்னல் சரடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செயினை வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு என்ன மாங்கல்யம் தேவைப்படுதுனாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு மட்டும்தான் நீங்கள் செயின் போட்டு வேணும்ப்பா, எனக்கு தேர்ட்டி இன்ச்சு செயின் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கோட அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் தேர்ட்டி இன்ச் வாங்குறீங்கன்னா தான் தௌசண்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். அடுத்து முறுக்கு செயினில் சொக்கநாதர் மீனாட்சி தாலியை ஒரு ஸ்டோன் கூட இல்லாத உருக்கல்ல கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வேணும். அதாவது நம்ம உருக்கல்ல ஸ்டோன் வச்சு நிறைய கஸ்டமர் கேட்பாங்க இல்லையா, ஒரு சில ஸ்டோன்லாம் இல்லாமல் ப்ளைனாக கேட்பாங்க. உங்களோட விருப்பம் எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சதாகட்டும் ஸ்டோன் இல்லாததாகட்டும் ரெண்டுமே சேம் ரேட் தான் வரும். அடுத்து செட்டிநாடு தாலியில் பாருங்கள், ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி செட்டிநாடு தாலி ஒன்று வரும். இது கூடயே லக்ஷ்மி காயின் குட்டியை அட்டாச் ஆன மாதிரியான செட்டிநாடு தாலியும் அவைலபிள் இருக்குது. என்ன தாலி நீங்கள் எடுக்கிறீங்கனாலும் சேம் ப்ரைஸ் தாங்க, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ உங்களுக்கு எது தேவைப்படுதோ அது நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.